மீன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான பலன்கள். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதத்தில் ராசியில் ஒரு சுபகிரகமான சுக்கிரன் உச்ச கிரகமாக வரப்போகுது. அந்த சுக்கிரன் இந்த மீன ராசிக்கு செயல்பாடு, கேரக்டர், ஆசை, விருப்பம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிளான், இதற்கெல்லாம் முற்றிலும் எகெயின்ஸாக சொல்லக்கூடிய பிளானட்டு சுக்கிரன். அதாவது குருவுக்கு ஆப்போசிட் கிரகம். ஸோ சுக்கிரன் உச்சகிரகமாகி சுபகிரகமாக இருக்குது. இந்த உச்சகிரகமாகி ராசியில் வர்றது என்ன மாதிரியான தாக்கத்தை வெளிப்படுத்தும். அடுத்ததாக புதன் பலகீனமான அமைப்பு, ரெண்டுல சூரியன் உச்சமாகக்கூடிய நிலைமை, மாதத்தின் பிற்பகுதியில் ரெண்டுல சூரியன் உச்சமாகக்கூடிய நிலைமை. அடுத்ததாக பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், சனி மற்றும் செவ்வாயினால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை. சனி மற்றும் செவ்வாய் இரண்டு பாவ கிரகங்கள். அப்போ மீனராசி நபர்களுக்கு கிட்டத்தட்ட சுபகிரகமாக சுக்கிரன் இருக்கு, ஆனால் ஆப்போசிட் பிளானட். ராசிக்கு ஆறாம் இடத்தை மீதி சூரியன் உச்ச நிலைமை, பனிரெண்டு விரயஸ்தானத்துல செவ்வாய் கூட சனி. ஸோ ரொம்ப கொஞ்சம் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி காலகட்டத்திலெல்லாம் சுய ஜாதக அமைப்புகள் உங்களுடைய பேஸ்பென் அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா லக்னாதிபதி சுய ஜாதக அமைப்பில் நல்ல ஒரு சூழ்நிலை, அடுத்தது அதுக்கு நான் ஃபேவராக நடக்கக்கூடிய தசைகள், புத்திகள், இப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஏப்ரல் மாத இந்த டஃப்பான கிரக நிலைகள் ஒன்றும் அந்தளவுக்கு மோசமான பாதிப்புகளையும் விளைவுகளையும் ஏற்படுத்தாது. அதர்வைஸ் சுய ஜாதக அமைப்பில் லக்னாதிபதி சரியில்லாதவர்கள், ஒரு வீக்கான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய நபர்கள், அடுத்தது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அந்த லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் எகெயின்ஸாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள், இப்படிங்கிற மாதிரி சுய ஜாதக அமைப்புகள் ஒரு வலு இல்லாதது, அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே இருக்குது அப்படின்னு ஒரு நிலைமையில இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த மாதிரியான ஜாதகத்தை கொண்ட நபர்களுக்கு இந்த கோச்சார நிலைகள் சற்று மோசமான விளைவுகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு இந்த ஏப்ரல் மாதத்தில். ஸோ கோச்சார கிரக நிலைகள் இந்த ஏப்ரல் மாதத்தில் மீனராசிக்கு கோச்சார அமைப்புகள் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை அப்படின்பது அர்த்தம். ஸோ என்னென்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஒரு பொதுவான ஒரு கான்செப்டாக நீங்கள் கேட்குறீங்கன்னா, சூரியனோட விஷயத்துலேயே நட்பு கிரகமாக இருந்தாலும் நிறைய விஷயத்தில் கொஞ்சம் யோசிக்கணும். சூரியன் வந்து ஆறாம் அதிபதி, கடன் விஷயம், வம்பு வழக்கு, அதன் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சம்பள வேலை, அடுத்ததாக ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அந்த சூரியன் உச்சமாக இருக்கிறது என்ன நடக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில்?
பொதுவாகவே இந்த வெயில் நேரத்தில் சூரியன் வந்து ஒரு வெப்பமான கிரகம் தெரியும் எல்லாருக்கும். அதே சமயம் ஆரோக்கிய ரீதியாக உடல் உஷ்ண அமைப்புகள், உடலில் வந்து நீர் சேர்ந்து கொப்பளமாக மாறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான உஷ்ண அமைப்புகள் மூலியமான வியாதிகளை ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகளை தரக்கூடியது சூரியன். இது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். வெயில் காலம்னா கொஞ்சம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட வியாதி வரும். ஆனால் மீன ராசிக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால மற்றவர்கள் பாதிப்பை விட மீன ராசிக்கு பாதிப்பு அதிகம். இது இந்த மாதிரியான உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகளில். ஸோ மீனராசி நபர்கள் இந்த ஏப்ரல் பதினஞ்சுக்கு பிறகு சூரியன் உச்ச அமைப்பில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்ததாக கடன் விஷயங்கள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் ஹெவியாக இருக்கும். சமாளிக்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த ஆறாவது அதிபதி ஏப்ரல் மாதம் இந்த கண்டிஷன். அதற்கு அடுத்ததாக தனஸ்தானத்தில் உச்சம் அப்படிங்கிறத எடுத்தீங்கன்னா உங்களோட அந்த பண ரொட்டேஷன், பணம் செலவு செய்வது, பணம் சேமிப்பது, பணம் கொடுக்கல் வாங்கல், பணத்தை இழத்தல், இந்த மந்த்லி கமிட்மெண்ட்டுக்கு பணத்தை வந்து நீங்கள் வந்து விரயம் பண்ணுது, இது எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய பகையை சந்திக்கிற மாதிரி வரும். ஸோ பணத்தை மையப்படுத்தி ஒரு பெரும் பகையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலவரம் ஏப்ரல் பதினஞ்சுக்கு பிறகு மீனராசி நபர்களுக்கு உருவாகிறது. அதே சமயம் ஆறாம் அதிபதி உச்சம், பலரும் வேலைவாய்ப்பை மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரமாகவும் மாறும். பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரமாக மாறும். இருக்கிற இடத்துல வேலை வந்து நிறைய விஷயங்களில் உங்களுக்கு எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் வேலை செஞ்ச இடத்துல பல பழி பாவங்கள், பிரச்சனைகள், சம்பவங்கள்லாம் சந்தித்து வந்தாலுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் சூரியன் உச்சம் வர்றது வாய் வார்த்தைகளை எக்குத்தக்க பேச வச்சு அதன் பிறகு அந்த வாய் வார்த்தையை ஒரு பகையாக மாறி போய் உங்கள் பேசுகிறக்கூடிய அளவுக்கு மற்றவர்களால் பேச முடியாது. வாய் வார்த்தையால் மற்றவர்களை அடக்கி விடுவீர்கள். சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதுவே பகையாக கூட மாறும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ சம்பள வேலை விஷயத்தில் பலரும் தனக்கு விருப்பப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் வேலையை முறித்து கொண்டு வேறொரு வேலைக்கு மாறக்கூடிய நிலவரம் உண்டு. அடுத்ததாக புதிதாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை சூரியன் உச்ச அமைப்புள்ளதுனால அரசு ரீதியிலான வேலைகளுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது உண்டு. இந்த ஏப்ரல் பதினஞ்சு டு மாதம் இறுதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அரசு ரீதியிலான ஒரு வேலை வாய்ப்புக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் சூரியனால். இப்போ அடுத்தது ஜென்ம ராசியிலேயே சுக்கிரன் வருது. சுக போக கிரகம்னு சொல்லக்கூடிய சுகத்தை மட்டும் தரக்கூடிய சுக்கிரன் உச்ச அமைப்பில் வருது. ஆனால் அது அட்டமாதிபதி. அப்போது சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை தானாக தேடி வரும். நிறைய செலவு செய்து ஏதாச்சும் ஒரு பொருளை அடையக்கூடிய ஒரு விஷயம் உங்களை தேடி வரும். இல்லை என்றால் ஒரு சில நபர்களுக்கு கொஞ்சம் எளிமையாக கூட அந்த விஷயங்கள் கிடைக்க வரும், பின்னாளில் தலைவலியாக மாறும். ஸோ ஒரு உங்களுடைய உழைப்புக்கு அப்பாற்பட்டு, உங்களுடைய உங்களுடைய பிளானுக்கு அப்பாற்பட்டு திடீர்னு ஏதோ ஒன்று கிடைக்குது அப்படி என்றால், ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள், மகிழ்ச்சியான பொருட்கள் கிடைக்குது என்றால் அதனுடைய பின்புலத்தை நீங்கள் விசாரிக்க வேண்டும். அட்டமாதிபதியாக இருக்கிறனால இன்னைக்கு கிடைக்கிறது பின்னாலே இழக்கக்கூட நேரிடும். ஸோ இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிது அப்படின்னா மகிழ்ச்சி அனுபவிச்சுன்னா பின்னாலேயே அதுக்கு ஒரு வருத்தமும் உண்டு. அப்போ அந்த வருத்தம் வரும்போது ஏன்டா நம்ம அப்போ செஞ்சோம், செய்யாமே போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே எழும். ஸோ அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏதாச்சும் உங்களை வந்து பெரிய செலவில் இழுத்து விடுவார், திடீர் செலவில் இழுத்து விடுவார். உங்களோட ஆசைகளை வந்து ஓ இதுதான் நம்ம முன்னேறத்துக்கான வழி போல இருக்குது, நம்ம ஜெயிக்கிறதுக்கான வழியே இதுதான், ஸோ இந்த ஒரு வாய்ப்பு விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை காதல் மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். ஒரு விருப்பம் போதை மாதிரி ஆகிடும், அதை விட்டு விலக முடியாது. ஸோ அந்த போதைக்கு அடிமையாகி அது வந்து உங்களை வந்து நிறைய செலவு பண்ண வச்சு பணம் வழியாக உங்களை வந்து நிறைய பின்னாளில் அது வந்து தேவையற்ற டார்ச்சராக மாறிவிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் சுக்கிரனால் வருவது. குறிப்பாக பெண்கள் விஷயத்தில், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பெண்கள் மூலியமாக அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை தேடி வருது அப்படின்னாக்கா அதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக பனிரெண்டாம் பாவத்தில் சனி செவ்வாய். ஸோ சேமிப்பு அப்படிங்கிற என்பது இந்த ஏப்ரல் மாதத்தில் மீனராசி நபர்களுக்கு இயலாது. ஏற்கனவே அப்படி தான் இருக்கிறோம், ஒன்றும் கையிலலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த காலகட்டத்தை அதையும் தாண்டி மைனஸில் போய் வேறு யார்ட்டையும் கடன் வாங்கி, ஏன்னா ஆறாம் அதிபதி உச்சமாயிடுச்சு, பன்னிரெண்டு பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன நடக்கும்? தேவைக்கு உங்களுடைய சொந்த தேவைகள், அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூட நீங்கள் வந்து பிற இடத்துல பணத்தை கடன் வாங்கி போட்டு உங்களோட பிரச்சனையை சரி செய்கிற மாதிரி வரும். அதுக்கு தான் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிறது. அதுக்கு ஒரு பணம் செலவாகும். பன்னிரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கனால கொடுக்கல் வாங்கல பணத்தை நீங்கள் ஏமாந்துடுவீங்க, இல்லை அதிகமாக போயிடும். பன்னிரெண்டாம் பாவமே தூக்கம் தூக்கம் கெட்டு போயிடும். ஒரு கிரக யுத்தமாக இருக்குது. அப்போ என்ன ஆகுதுனாக்கா ஒரு நாளின் இறுதி பகுதின்னு சொல்லக்கூடிய மாலைக்கு பிறகு, பகல்லாம் விட்டுட்டு மாலைக்கு பிறகு ஒரு போர்க்களமான சூழ்நிலையை ஏப்ரல் மாதம் முழுதவே அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். ஸோ நைட்டு தூக்கம் போச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அது எல்லாமே கணக்கு கரெக்டாக வந்துடும். பன்னிரெண்டாம் பாவத்தில் சேமிப்பு விரயமாக போகிறதுனால எதையுமே கைக்குள்ளே இருக்காது, உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களோட செலவுகள் இருக்காது. செலவுக்கு உள்ளதான் நீங்கள் இருப்பீங்க.
அப்போது தேவையான செலவு எது, தேவையற்ற செலவு எதுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, ஐடியா பண்ண முடியாது. ஸோ அந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு கட்டுக்கடங்காத உங்களை கையை மீறின ஒரு செலவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த செலவு செய்யறதுனால பின்னாளில் நமக்கு ஏதாச்சும் நல்லது கிடைக்குமா, டேஞ்சர் ஆகிடுமா, இது ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இல்லைன்னா எப்போதோ யாருக்கோ நீங்கள் ஏதாச்சும் சொல்லி வாக்குறுதியை நிறைவேற்ற முடியலன்னா அது இப்போதைக்கு வந்து உங்களோட கழுத்தை பிடிப்பாங்க, அன்றைக்கி சொன்னி என்னாச்சு அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எப்பயோ ஒரு வாக்குறுதியை விட்டுருந்தா கூட அந்த வாக்குறுதிக்காக இப்போதைக்கு மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மீனராசி நபர்களுக்கு பன்னிரெண்டாம் மாதம் கெட்டு போனதுனால அலைச்சல் திருச்சல் சரியாக வராது, பயணங்கள் வேலைக்கு ஆகாது, தூர இடத்துல போய் ஒரு இடத்துல போய் மறைமுகமாக இருந்து எதுவும் செய்ய முடியாது. அதே சமயம் பிரச்சனைகள் அதிகமாக போய் ஏதாவது ஊரை விட்டு ஓடலாமா அப்படிங்கிற கான்செப்ட் உருவாகும். சண்டை வம்பு, ஏன்னா வாக்கு ஸ்தானாதிபதியும் பாதிக்கப்படுது, செவ்வாயும் பாதிக்கப்படுது. சண்டை வம்பு வழக்கு இதை போய் மாட்டினீங்கன்னா பெரிய கலவரம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு உங்களுடைய தனிப்பட்ட முறையிலேயே நீங்கள் ஒரு ஆளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து பேரை சமாளிக்கிற கலவரத்துக்குள்ளே ஒரு ஆள் போய் மாட்டிக்கிட்டே அப்படி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு போர்க்களமான சூழ்நிலைக்கு வாய்ப்புகள் நிறைய உருவாகுது. எக்காரணத்தை கொண்டும் வாய் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். வாய் வார்த்தைகள் மூலியமாக தான் நிறைய பிரச்சனைகள் ஏப்ரல் மாதம் வரும் மீன ராசிக்கு.